பதினாறாவது வண்டியில பதினாறாவது வண்டியில நம்ம ஆளுங்க ஒரு ஆள் நின்று ஸ்டாப் பண்ணு. அண்ணா, இது எத்தனை வண்டிண்ணே? அஞ்சு. கொஞ்சம் பின்னாடி தள்ளுண்ணே. அண்ணா, இது எத்தனை வண்டி?
ஹலோ
ஆறு. கொஞ்சம் பின்னாடி தள்ளுண்ணே.
பா, இந்த ஒண்ணுல இருந்து பதினாறு வண்டியை போட்டுப்பா. ஒண்ணுல இருந்து பதினாறு வண்டி மட்டும்தான் முதல் செட்டு. நம்பர்ல இருந்து பதினாறு, ஒன்னாவது நம்பர்ல இருந்து பதினாறு வண்டிகளை போட்டுங்க.
அண்ணே, ஒன்பதுல இருந்து கோச்சுக்காம வாண்ணே.
பதினேழுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ரெண்டாவது செட்டு.
வண்டிண்ணே.
ஒண்ணுல இருந்து பதினாறு
ஏழு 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 எங்க இருக்கு? இங்க வாணே, பின்னாடி வாணே, கொஞ்சம் கோச்சுக்காம இருக்கட்டுண்ணே, கொஞ்சம் கோச்சுக்காம வாணே. இதுல முன்னாடி அங்க ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்துருண்ணே, கொஞ்சம் கோச்சுக்காம ஏழாம் நம்பர்ல வந்துருண்ணே.
கமிட்டி ஒண்ணுல இருந்து பதினாறு வண்டி பூட்டியாச்சான்னு பாருங்க.
பதினாறு. இது எத்தனை? எட்டா?
ஒண்ணுல இருந்து பதினாறு
ஒன்பது, பத்து. நான் பத்தாம் நம்பர் வண்டி மட்டும் இன்னும் வரலண்ணே, கொஞ்சம்
வரிசைக்கு வாங்க. நம்பர் பத்து.
பத்தாம் நம்பர் வண்டி கொஞ்சம் சீக்கிரம் செய்து இந்த சைட்ல நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நிக்குங்க.
வேகமான மாடுகள் எல்லாம் புது மாடு. சிங்காடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு,
மாட்டு விட்டாச்சே, ஓரமா நின்னுங்க எல்லாரும்.
பூஞ்சிட்டு மாடு விட்டாச்சு.
முதலாவதாக அம்மன் பேட்டை உதாரார் நினைவாக கும்பகோணம் சிவா இனியன் போட்டி வருகின்ற சாரதி மனோகரன். கடுமையான போட்டி நிலவுகிறது. இரண்டாவதாக நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு வண்டிகள் ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். முதலாவதாக நிலையூர் ஜாய் பிரதர் கும்பகோணம் சிவா போட்டி வருகின்ற சாரதி மனோகரன். மூன்றாவதாக மஞ்சக்கரை முகேஷ் பேராவூரணி வீரனார் துணை. தற்பொழுது இரண்டாவதாக பள்ளி அக்ரஹார உடன்பிறப்பு நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் பதினாறு வண்டிகள் கிடைச்சிட்டுள்ள. அடுத்து இன்னும் ஒரு சுற்று பந்தயம் இருக்கு. பைக் யாரும் போகாதீங்க, காவல்துறை பைக்கை பறிச்சிருவாங்க. முதல்ல ரெண்டு பேரை பிடிச்சி சீப்புல ஏற்றி வச்சிருக்காங்க, பாத்துக்கோங்க. பைக்கை வந்து மாட்டிக்கிறாங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் நிலையூர் தாய் பிரதர் கும்பகோணம் சிவா, ஓட்டி வருகின்ற சாரதி மனோகரன். இரண்டாவதாக தஞ்சை உடன்பிறப்பு ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. அல்ல இன்னொரு செட்டு பந்தயம் இருக்குது. பார்வையாளர் குடும்பத்தில் சின்ன மாடு முப்பத்தி ரெண்டு வண்டி ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் பாருங்க. நடராஜபுரம் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறார். பெரிய மாட்டிலே மொத்தம் முப்பத்தி ஏழு. நிலையூர் ஜாய் பிரதர் கும்பகோணம் சிவா யூனியன் ஓட்டி வருகின்ற சாரதி அம்மன் பேட்டை மனோகரன். இரண்டாவதாக தஞ்சை உடன்பிறப்பு ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் டவுசர். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் இதுல பதினாறு வண்டி வருது. அடுத்த செட்டு பதினாறு, மொத்தம் முப்பத்தி ரெண்டு வண்டி சின்னமார். ரெண்டு செட்டு பந்தயம் எல்லாரும் நல்லா பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் மட்டன் கிட்டன் வாங்கி சாப்பிட்டு உள்ள உட்கார்ந்து சந்தோஷமா இருங்க. மறக்க மாட்டேன் யாரும் சாமி விருப்பட்டேன். நடைபெறுகிற இரண்டு சுற்றுகளாக வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக நிலையூர் தாய் பிரதர் கும்பகோணம் சிவா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி அம்மன் கோட்டை மனோகரன். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் தஞ்சை உடன் பிறப்பு ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மஞ்சான் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை ஊட்டி. பதினாறுல மூணு பேருக்கு போட்டி பார்ப்போம். தொழில் இருக்கு, மெயின் ரோடு இருக்கு, அமைதியா ஓட்டிக்கிற சாரதிகள் அவசரப்படாதீங்க. சின்னமாடு பிள்ளைகிட்டே பிடிச்சிட்டு கூட போக வைப்பேன். என்ன சின்ன மாடு சிக்கன் சிக்கன் வந்து காவல்துறை பிடிக்கிறாங்க, வராதீங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் புதுக்கோட்டை மாவட்டம் நிலையூர் தாய் பிரதர் கும்பகோணம் சிவா இனியன் அவர்களுடைய ஓட்டி வருகின்ற சாரதி அம்மன் கோட்டை மனோகரன். இரண்டாவதாக தஞ்சை உடல் பிறப்பு ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. மூன்றாவதாக தஞ்சை உடல் பிறப்பு. கடுமையான போட்டி நிலவுகிறது. நான்காவதாக வெள்ளாம்பெரம்பூர் சக்திவேலு நாட்டா பாப்பா.
போகலாம் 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 போகலாம்.
நடைபெற இடம் சிறிய மாட்டில முப்பத்தி ரெண்டு வண்டிகள். முதல் சுற்றுல பதினாறு, இரண்டாவது சுற்றுக்கு பதினாறு, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. கூத்தப்பார் முருகேசா பெரியப்பா சின்னம்மா எல்லாம் நல்லா இருக்கான். ஆறுமுகம் ஐயா முன்ன பக்கமே நிப்பாட்டிரு ராசா ஐயா உனக்கு நல்லா இருக்கலாம். அதை ஓரம் கட்டு ஸ்கூல் வாசல்ல போய் திருப்பு
எடுத்தாச்சுண்ணே.
திருப்புறம் என்ன ஒண்ணு போறப்ப இந்த மூணு மாடு போன திருப்பி வட்டம் போடு. முதலாவதாக இளையோர் கும்பகோணம், இரண்டாவதாக திருப்பந்துருத்தி, மூன்றாவதாக தஞ்சை உடன்பிறப்பு போட்டம்.
இந்த கொடி எங்கே இருக்கு? பின்னாடி காட்டுமே, பின்னாடி அறவே காட்டாமல் இருக்குது. பின்னாடி அறவே காட்டாமல் இருக்கேன். ஆ போகணும் போகணும், அட்வான்ஸ் போகணும். அதான் கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துங்க.
மாடு வரணுமானையா? அங்கே போய் நீர் எப்படி வரும்?
கம்பை காட்டக்கூடாது.
ஏ மாடு மாடுதே, அடைக்காத மாட்டை அடைக்காத, மாட்டை அடைக்க கூடாது.
அண்ணா அண்ணே ரெண்டு வண்டி விடுங்கண்ணே, ரெண்டு வண்டி விடுங்க, ரெண்டு வண்டி விடுங்க. மூணாவது வண்டி நாலாவது வண்டி காட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் மாறிக்குவாங்க மாறிக்குவாங்க. போடு போடு. கொஞ்சம் அது ஸ்லோ. ஆ இல்லை அந்த வண்டி கொஞ்சம் காட்டிக்கிட்டு நல்லா யார் ம் போங்க போங்க. ஆ போங்க மூணாவது வண்டி போங்க.
முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசருக்கு. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் நிலையூர் சாய் பிரதர் கும்பகோணம் சிவா இனியன் ஓட்டி வருகின்ற சாரதி அம்மன்பேட்டை மனோகரன். மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாத்திரம்பூர் சக்திவேலு நாட்டார். கடுமையான போட்டி நடைபெறுகிறது. நடைபெறுகிற சிறிய மாட்டு மொத்தம் முப்பத்தி ரெண்டு வண்டி.
ம் போங்க போ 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 போ.
அதுல ஒரு சுற்று தனியாக வந்திருக்கிறோம். இன்னொரு சுற்று வந்து ஒரு முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசரு டவுசரு டவுசரு. ஆகா சத்தியவேல் நாட்டார் இன்னும் மணியாருக்கு புரிஞ்சுது.
ஆ போ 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 போயிரு
மூன்றாவதாக வெள்ளாத்திரம்பூர் ராஜீவ் காந்தி வி ஏ நினைவாக பரிசு.
போயிரு போய் போயிரு போயிரு போய்.
இன்னும் சத்தியவேலு நாட்டார் கிட்ட இருந்து அலைகிறாரு. முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விக்கி. டவுசரு மைக்கு கேட்கிறா டவுசரு மங்கான் செல்வம் கேட்கலாமா? முதலாவதாக திருப்பந்து, இரண்டாவதாக கும்பகோணம் சிவா நிலையூர் ஜாய் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி அம்மன்பேட்டை மனோகரன். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் எல்லாம் பிறந்தோர் ராஜீவ் காந்தி வி ஏ நினைவாக தர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம் பிறந்தோர் சக்திவேலு நாட்டார். இல்லையா விட்டது பதினாறு வண்டி, அதுல ரெண்டு தான் கண்ணுக்கு தெரியுது, மூணு தனியா வருது, அதுக்குதான் ஒரு முப்பத்தஞ்சு வருது. பதினாறு வண்டிகளை இரண்டு வண்டிகள் தனியாக. திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்காள் செல்வம் முதலாவதாகவும், கும்பகோணம் சுதா இனியன் நிலையூர் ஜாய் பிரதர்ஸ் இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிறது.
அண்ணா அண்ணா அண்ணே கொஞ்சம் இப்படி வந்து.
பதினாறு வண்டிகளில் இரண்டு வண்டிகள் தனியாக. அம்மன் மனோகரனா திருப்பந்துருத்தி தருசனா.
இல்லை இல்லை ரெண்டு ஒன்றா வருது, எப்படி இருக்குன்னு தெரியலையே. இதே கோர்ட்டில் வந்து பிரச்சனை பிரச்சனை.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். முதலாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். இரண்டாவதாக கும்பகோணம் சிவா இனியன் நிலையூர் ஜாய் பிரதர் போட்டி வருகின்ற சாரதி அம்மன்பேட்டை மனோகரன். மூன்றாவதாக வெள்ளாம்பரம்போர் ஜிஏஓ நினைவாக வருஷன் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார். கண்ணிலே காணுமே நாட்டாரா. முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி கௌசர விசு. இரண்டாவதாக வெள்ளாம்பரம்போர் ராஜீவ்காந்தி ஜிஏஓ நினைவாக தரிசன் ஓட்டி வருகின்ற சாரதி.
போ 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 போ.
மூன்றாவதாக சக்திவேல். முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய காளைகள். இரண்டாவதாக நிலையூர் ஜாய் பிரதர் கும்பகோணம் சுதா இனியனவருடைய காளைகள்.
ஸ்லோ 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 இந்தாடா.
மூன்றாவதாக வெள்ளாம்பரம்போர் ஜிஏஓ ராஜீவ்காந்தி நினைவாக பரிசனவருடைய காளைகள்.
ஸ்லோண்ணே ஸ்லோ.
விட்டது பதினாறு, வர்றது மூணு, பதிமூணு கண்ணிலே காணும். தூங்குற வரையும் நிம்மதியா தூங்க விட மாட்டியா? மேல ஏறி உட்காந்து இருக்கிறேன். வணக்கம், நல்லா இருக்கலானே. பதினாறு வண்டிகளில் மூன்று வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
கொஞ்சம் அட்வான்ஸாக போயிருங்கண்ணே.
இரண்டாவதாக நிலையூர் ஜாய் பிரதர் கும்பகோணம் சுதா இனியன் ஓட்டி வருகின்ற சாரதி அம்மன்பேட்டை மனோகரன். மூன்றாவதாக வெள்ளாம்பரம்பார் ஜிஏஓ நினைவாக
போகல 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 போகலாம் போகலாம்.
வருஷன் ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சத்தியமேன நாட்டார். மாடு பெரியதுக்கு வண்டிகள்
அண்ணே கம்பு எதை வெடிச்சிடாதீங்க. இது கொஞ்சம் அட்வான்ஸாக போயிருங்கண்ணே, கோச்சிக்காம. இல்லை பின்னாடி வாங்கண்ணே.
மூணு வேண்டாம் தம்பி, தெரியுது கண்ணுக்கா. வரட்டும் வரட்டும் பாப், அறிவிக்கிற வரட்டும். முதலாவதாக அம்மன்பேட்டை திருப்பந்துருத்தி ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விசி டவுசரு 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 முதலாவதாக. இரண்டாவதாக மனோகரே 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 கும்பகோணம் சிவா நிலையூர் சாய் பிரதர்ஸ் இரண்டாவதாக. மூன்றாவதாக வெள்ளாம்பெரம்பூர் விஓஓ நினைவாக மனுஷன் சத்திவேல் சத்திவேல் நாட்டார். மாடு அடைக்கக்கூடாது, வரிசையா ஓட்டுது.
நேரா போயிரு, மாவட்டத்துல போயிரு, அங்க போய் வண்டி நிப்பாட்டாத, நேரா போயிரு. வண்டி நிப்பாட்டாத, நேரா மாவட்டத்துல போயிரு. போயிரு போயிரு.
மாமரத்துக்கு போனாலும் சரி, கொல்லைக்கு போனாலும் சரி, நாலு மாடு ரிசல்ட் கரெக்டா பாத்துக்கணும்.
ஏய் வேமா போ, வேமா போ, நாளை வா, வேமா சீக்கிரம் வா.
நாலு மாடு எழுதிக்க அருணகிரி.
அண்ணே நிப்பாட்டு, நிப்பாட்டு, போனே போனே அண்ணே போனே, இழுக்காத போனே அண்ணே, இழுக்காத போனே போனே தள்ளி.
முதலாவதாக திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக நிலையூர் சாய் பிரதர்ஸ் கும்பகோணம் சிவா.
அண்ணே சொல்லிட்டு சொல்லணே, அங்கிட்டு போனே, எவ்வளவு தூரம் சொல்றோனே. கொடி வாங்கிக்க, நிப்பாட்ட விடாத.
இன்னும் பதினாலு வண்டிகள் வர வேண்டும்.
அண்ணா இங்க பிடிக்காதண்ணே. அண்ணே வண்டி போயிருந்தேன் போயிருந்தேன், கோச்சுக்காம போயிருந்தேன். அண்ணே கோச்சுக்காம போயிருந்தேன். அண்ணே போயிருந்தேன் கோச்சுக்காம. அண்ணா கோச்சுக்காம அந்த லாஸ்ட் போயிருந்தேன். அண்ணா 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 கோச்சுக்காம அண்ணா போயிருந்தேன். அண்ணா போயிருந்தேன். அண்ணா போயிருந்தேன். ஏய் வண்டி அந்த மாட்டோட
பூட்ட முடியும், அதுக்குள்ள யாரும் பூட்டாத. இந்த பதினேழுல இருந்து முப்பத்தி ரெண்டாவது எண்ணுள்ள வண்டி வரைக்கும் மாட்டையும் வண்டியும் வருது. வேடிக்கை பார்க்கறாலும் ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. ஏகப்பட்ட மாடுகள் வந்துகிட்டு இருக்கு.
தயவுசெய்து கொஞ்சம் ஓரமா நின்னுங்க.
ஓரம் ஓரம் ஓரம்.
தம்பி தம்பி அங்க போயிரு, அங்க போயிரு தம்பி, அங்க கொஞ்சம் பின்னாடி போயிருங்க கோச்சுக்காம. கொஞ்சம் ரோட்ல நிக்கிறவங்க ஓரமா நின்னுங்க. தயவு செய்து கொஞ்சம் ஓரமா வாங்க. போயிருந்தேன் போயிருந்தேன், அங்க போயிருந்தேன்.
மாட்டாமுக்கு மாட்டாமுக்கு வண்டிக்கு விட்டுறாத.
ஓரமா நின்னு, ஓரமா நின்னு. அண்ணா கொஞ்சம் டூ வீலர் ஒரு அஞ்சு நிமிஷம் அதை வந்துட்டான்.
ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நிலையூர் ஜாய் பிரதர்ஸ்
போயிருந்தேன் அண்ணா
கும்பகோணம் சிவா அவர்களுடைய மாடு.
ஓரமா நின்னுங்கண்ணே.
நிலையூர் ஜாய் பிரதர்ஸ் கும்பகோணம் சிவா இனியன். மூன்றாவது பரிசினை வெள்ளாம்பரம்பூர் வி ஏ நினைவாக வருஷன் அவர்களுடைய மாடு.
அண்ணா வண்டியை கொஞ்சம் அண்ணா மாட்டை கொஞ்சம் விரட்டிருந்தேன்.
நான்காவது பரிசினை விரகலூர் பாலாஜி அவர்களுடைய மாடு பெறுகிறது பாலாஜி.
அண்ணா டூ வீலர் கொஞ்சம் போயிருந்தேன், டூ வீலர் போயிருந்தேன்.